ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். மகிழ்ச்சியான மங்களகரமான வாழ்க்கைக்கும் சகல சம்பத்துக்களை அடைவதற்கும் அம்பாளை பூஜை செய்ய வேண்டியது அவசியம். அப்படி அம்பிகையோட அருளையும் ஆசியையும் பெறுவதற்கு நவராத்திரி விரதமும் பூஜையும் நாம் கடைப்பிடிக்கணும். முக்கியமாக பெண்கள் நவராத்திரி விரதம் இருக்கிறதுனால சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெறுவார்கள். நவராத்திரி விரதத்தை ஸ்ரீராமர் கடைப்பிடிச்சு தேவியை வழிபட்டு சீதை இருக்கும் இடம் அறிந்தார் அப்படின்னு தேவி புராணம் சொல்லுது. பிரம்மா, விஸ்வாமித்திரர், காளிதாசர், அபிராமிப்பட்டர், வனவாசத்தில் பாண்டவர்கள் இப்படி எல்லாருமே நவராத்திரியில பூஜை பண்ணி அம்பிகையோட அருளை பெற்றார்கள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நவராத்திரியில முதல் மூன்று நாட்கள் துர்காதேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் அம்பாளை வழிபாடு செய்யறது வழக்கம். அழகாக கொலு வைக்கிறது வழக்கம். எங்களுக்கு கொலுவெல்லாம் வைக்கிற வழக்கம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சா கொலு வைக்காட்டாலும் பரவாயில்ல, ஒன்பது நாட்களும் நீங்கள் தினமும் ஏற்றுற விளக்கை தவிர பூஜை அறையில் ஒரு அகண்ட தீபத்தை ஏற்றி வச்சு அம்பாளை ஆராதனை செய்யலாம். தெரிஞ்ச பாடல்கள் ஸ்லோகங்கள் சொல்லி வழிபட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சுண்டல், பாயசம், சக்கரை பொங்கல் இப்படி நிவேதனம் செய்யலாம். அண்டை அயலாருக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் தரலாம். நவராத்திரியில் கன்னியா பூஜை செய்யறது ரொம்பவுமே விசேஷம். அதாவது ஒன்பது வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை அம்பிகையாக பாவிச்சு அவங்க மனசு ச சந்தோஷப்படுற மாதிரி அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி தரலாம். பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போய் பூஜையில் கலந்துக்கலாம். எப்படி இருந்தாலும் இடைவிடாத இறை சிந்தனையும் ஆழ்ந்த பக்தியும் இருந்தால் அம்பாள் மனம் மகிழ்ந்து கண்டிப்பாக அருள் தருவார். அதுக்காக இந்த பதிவில் உங்கள் பிரார்த்தனையை அம்பாள் கிட்ட கேட்குற விதத்தில் அமைஞ்ச ஒரு சுலபமான ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கலாம். அதனோட தமிழாக்கத்தையும் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் அதையும் படிங்க. மனசு நிறைய பக்தியோட உங்கள் பிரார்த்தனையை அம்பாள் கிட்ட சொல்லுங்க. துர்க்கை என்றாலே துன்பங்களை அழிப்பவள் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அம்பிகையை வழிபடுங்கள். மனம் உருகி உருகி வேண்டி கேளுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்னும் சில அம்பாளோட ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அதையும் கேளுங்க.
ஆதிலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி யசோ தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. சந்தானலக்ஷ்மி நமஸ்தேஸ்து புத்திரபௌத்திரப்பிரதாயினி புத்திரான் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. வித்யாலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பிரம்மவித்யாஸ்வரூபிணி வித்யாம் தேஹி கலாம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. தனலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வதாரித்ர்யநாசினி தனம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச்ச தேஹி மே. தானியலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வாபரணபூஷிதே தானியம் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச்ச தேஹி மே. மேதாலக்ஷ்மி நமஸ்தேஸ்து கலிகல்மஷநாசினி பிராஜ்ஞாம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. கஜலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வதேவஸ்வரூபிணி அஸ்வாம்ச கோகுலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி வீரியம் தேஹி பலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. ஜெயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகாரிய ஜெயப்பிரதே ஜெயம் தேஹி சுபம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. பாக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சௌமாங்கல்ய விவர்தினி பாக்யம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவட்சஸ்தலஸ்திதே கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. ஆரோக்கியலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வரோகநிவாரிணி ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. சித்தலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வசித்திப்பிரதாயினி சித்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. சௌந்தர்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வாலங்காரசோபிதே ரூபம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. சாம்ராஜ்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து புக்திமுக்திப்பிரதாயினி மோட்சம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேஹி மே சதா. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணி ஆயுராரோக்ய சம்பதாம் மம சத்ருவிநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக.
இப்போ இந்த ஸ்லோகத்தோட தமிழாக்கத்தையும் பார்த்துடலாமா? பரபிரம்ம ஸ்வரூபியான ஆதிலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். புகழ் தனம் ஆகியவற்றை கொடு, என் நியாயமான ஆசைகளை நிறைவேற்று. பிள்ளைகள் பேரன்கள் அருளும் சந்தான லட்சுமியே உனக்கு நமஸ்காரம். என் சந்ததி விருத்தியடைய மக்கட் செல்வத்தை கொடு. பிரம்ம வித்தைக்கு ஸ்வரூபியான வித்யாலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். வித்தைகள் கொடு, கலைகள் கொடு, எனது ஆசைகளை நிறைவேற்று. ஏழ்மையை அழிக்கும் தனலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். தனம் என்னும் திருவை கொடுத்து என் ஆசைகளை நிறைவேற்று. சர்வாபரண பூஷிதையாக விளங்கும் தானியலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். தனமும் தானியமும் வளமும் தந்து என் இஷ்டங்களை நிறைவேற்று. வினைப்பயனை தீர்க்கும் மேதாலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். ஞானத்தையும் லட்சுமிகரத்தையும் தந்து எனது இஷ்டங்களை நிறைவேற்று. சர்வ தேவர்களின் அம்சங்களையும் ஒருங்கே கொண்ட கஜலட்சுமி தாயே நமஸ்காரம். பசுக்கள் குதிரைகள் முதலான எல்லாவற்றையும் தந்து என் விருப்பத்தை நிறைவேற்று. பராசக்தி ஸ்வரூபமான வீரலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். வீரியம் கொடு, பலம் கொடு, பலிக்கக்கூடிய இஷ்டங்கள் கொடு. எல்லா காரியங்களிலும் வெற்றி தரும் ஜெயலட்சுமிக்கு நமஸ்காரம். வெற்றி கொடு, சுபம் கொடு, சர்வாபீஷ்டங்களும் கொடு. சௌமாங்கல்யம் அருளும் பாக்யலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். சகல பாக்கியங்களையும் கொடு, உன் திருவருள் கொடு, என் இஷ்டங்களை நிறைவேற்று. பகவான் மகாவிஷ்ணுவின் திருமார்பில் உறையும் கீர்த்திலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். அழியா புகழ் கொடு, உன் திருவருள் கொடு, சர்வாபீஷ்டங்களையும் கொடு. சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆரோக்கிய லட்சுமியே உனக்கு நமஸ்காரம். நீண்ட ஆயுளுடன் லட்சுமிகரத்தையும் கொடு, சர்வாபீஷ்டங்களையும் கொடு. சகல சித்திகளையும் அருளும் சித்தலட்சுமியே உனக்கு நமஸ்காரம். எனக்கு சகல சித்திகளையும் கொடு, திருவருள் கொடு, என் ஆசைகளை நிறைவேற்று. சர்வ அலங்காரத்துடன் திகழும் சௌந்தரிய லட்சுமியே உனக்கு நமஸ்காரம். நல்ல வடிவமும் லட்சுமிகரமும் கொடு, சர்வாபீஷ்டங்களும் நிறைவேற அருள் கொடு. பக்தி முக்தி இரண்டும் தரவல்ல சாம்ராஜ்ய லட்சுமியே உனக்கு நமஸ்காரம். எனக்கு மோட்சத்தை கொடு, உன் திருவருள் கொடு, என் ஆசைகளை நிறைவேற்று. மாங்கல்ய பலம் தரும் மங்கள வடிவானவளே, மங்களமான வாழ்விற்கு மாங்கல்யம் கொடு. எல்லா விதமான மங்களங்களும் அருளும் மங்களகரமான தேவியே, க்ஷேமத்தை கொடுப்பவளே, எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியவளே, திரியம்பகே நாராயணி, உன்னை சரணடைந்தவர்களை ரட்சிப்பவளே உனக்கு நமஸ்காரம். அன்னை கல்யாணியே, சுபத்தை அருள்பவளே, ஆயுள் ஆரோக்கியம் சம்பத்துக்கள் என் எதிரிகளின் அழிவு எல்லாவற்றிற்காகவும் தீபஜோதியான தேவியே உனக்கு நமஸ்காரம் செய்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடலை சொல்லி நீங்களும் வழிபடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வழிபட சொல்லுங்கள். அம்பிகையோட பரிபூரண அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதை போல் ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, thank you.